வணக்கம் நாணயம் சேகரிப்பாளர்களை, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அதிகமாக தேடப்படக்கூடிய 5 அபூர்வமான இந்திய நாணயங்களை பற்றியோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய நிறைய வகையான சிறப்பான தகவல்கள் மற்றும் அதோட விலைகளை பற்றி தான் இந்த காணொலி வேலை நம்ம பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டினாமினேஷன் கொண்ட நாணயங்கள்லாங்க வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபாய், 2 ரூபாய், 1 ரூபாய், 25 பைசா மற்றும் அணா நாணயங்கள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 5 டிஃப்ரெண்ட் டினாமினேஷன்ஸ் காயின்ஸோட விலைகளையோ அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சிறப்பான தகவல்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் நம்ம முதல் பார்க்க இருக்கக்கூடிய இந்த 5 ரூபாய் நாணயங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இது செகண்ட் இன்டர்நேஷனல் கிராப் சயின்ஸ் காங்கிரஸ்க்காக வந்து வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களானது 1996 வெளியிடப்பட்டிருக்கு. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்கள் செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 9 கிராமுங்க. இந்தியாவில் ரொம்ப ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்களில் ஒரு நாணயங்கள் தாங்க இந்த நாணயங்களும். அதனாலேயே இதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் விலை கொடுத்து வாங்குறதுக்கு ஒரு பெரும் படையே இருக்குன்னே வந்து சொல்லலாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் இஷ்யூன்னு ஒன்று வெளியிட்டாங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரேராக தாங்க பார்க்கப்படுது. இந்த காயினோட விலை மதிப்பானது குறைந்தபட்சம் 5000 ரூபாலேருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்ததாக நம்ம ரெண்டாவதாக பார்க்க இருக்கக்கூடிய நாணயங்கள் இங்கே இருக்குது பாருங்கள். இந்த நாணயங்களானது 1992 வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கமமரேட்டிவ் நாணயங்கள்ங்க. 2 ரூபாயில் வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கமமரேட்டிவ் நாணயங்கள்னு கூட சொல்லலாம். இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6 கிராம். இந்த நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய முக்கியமான வாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேசிய நில பாதுகாப்பு வாரம்னு நவம்பர் 14லேருந்து நவம்பர் 20 1992 வந்து கொண்டாடப்பட்டதுங்க புதுடெல்லியில் வந்து. அந்த மாநாடுக்கு வந்து இருக்கக்கூடிய சில விஐபிஸ்க்காக மட்டுமே வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்களாக இந்த நாணயங்களானது பார்க்கப்படுதுங்க. ஒரு பேக்கெட் செட்டாக வந்து வெளியிட்டாங்க. அதாவது இந்த நாணயங்களை வந்து பார்த்திங்கன்னா நான் சர்க்குலேட்டிங் காயின்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த வரிசையில் இருக்கக்கூடிய நாணயங்கள் இருந்தாலும் ஒரு சில நபர்களை வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்களை உபயோகத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதனாலேயே இந்த நாணயங்கள் இன்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக தேடப்படக்கூடிய நாணயங்களாவோ அதிகமாக விலை கொடுத்து வாங்கப்படக்கூடிய நாணயங்களாவோ இந்தியாவில் வந்து இருக்குன்னே சொல்லலாங்க. இந்த நாணயங்களோட குறைந்தபட்ச விலையே வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு மேலே தாங்க போகும். அடுத்ததாக மூன்றாவது நம்ம பார்க்க இருக்கிற 2 அணா நாணயங்கள்ங்க. நம்ம நாட்டு காளைகளை மையப்படுத்தி இந்த நாணயங்களானது டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த நாணயங்கள் 1950லேருந்து 55 வரைக்கும் வந்து தொடர்ந்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 5.78 கிராம். இது செம்மணிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களில் 1954 மற்றும் 1955 நாணயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் விலை மதிப்பில் வந்து விற்பனை செய்யப்படுதுங்க. குறைந்தபட்சம் 800 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா 2500 ரூபாய்க்கு மேலே கூட வந்து விற்பனை ஆகுதுங்க.
அந்த லெவலுக்கு இது அதிகமாக தேடப்படக்கூடிய ஒரு முக்கியமான நாணயங்களாக வந்து பார்க்கப்படுதுங்க. நாலாவதாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 25 பைசா ஏசியன் கேம் நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களானது 1982 முதல் முறையாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஒரு கமமரேட்டிவ் வகையை சேர்ந்த நாணயங்கள் தாங்க. 9வது ஆசிய போட்டி இந்தியாவில் நடைபெற்றதை மையப்படுத்தி தான் இந்த நாணயங்களானது அச்சடித்து வெளியிடப்பட்டிருக்குங்க. இந்த நாணயங்களோட வெயிட் எடுத்துக்கிட்டீங்கன்னா 2.6 கிராம். இது செம்புனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய நாணயங்கள்ங்க. இந்த நாணயங்களில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக அந்த ஹைதராபாத் மின்ட் இருக்கக்கூடிய நாணயங்கள் ரொம்ப ரொம்ப அபூர்வமாக பார்க்கப்படுதுங்க. மற்ற மின்ட்டை விட இந்த ஹைதராபாத் மின்ட்டுக்கு தான் பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்குன்னு வந்து சொல்லலாம். இப்படி இருக்கக்கூடிய இந்த நாணயங்கள் 800 ரூபாலேருந்து அதிகபட்சம் 3000 ரூபா வரைக்கும் வந்து விற்பனை ஆகுதுங்க. அடுத்ததாக நம்ம கடைசியாக பார்க்க இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயங்கள் இங்கே இருக்கு பாருங்க. இந்த நாணயங்களானது 1982லேருந்து 1991 வரைக்கும் தொடர்ந்து அச்சடிக்கப்படுதுங்க. இந்த நாணயங்கள் செம்புனிக்கல் கலவையினால் உருவாக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பொதுவான வகை நாணயங்களுங்க. அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா டெஃபினட்டிவ் டைப் காயின்ஸ்னு வந்து சொல்லுவோம். இந்த நாணயங்களோட வெயிட்டை வந்து பார்த்திங்கன்னா 6 கிராம்ஸுங்க. இந்த மாடல்களில் 1982 வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயங்கள் ஒரு ட்ரையல் சர்க்குலேஷனுக்காக வந்து வெளியிட்டாங்க. அதனாலேயே இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாணயங்கள் தேடப்படக்கூடிய நாணயங்களாக வந்து இருக்குங்க. உங்களோட கலெக்ஷனில் அந்த மாதிரி நாணயங்கள் இருந்தால் அது பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை செய்ய முடியுங்க. ஏன்னா இந்த நாணயங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் டிமாண்ட் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரி 1982 நாணயங்கள் குறைந்தபட்சம் வந்து 5000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே கூட வந்து விற்பனை ஆகுதுங்க. இப்படி நிறையா வகையான அபூர்வமான நாணயங்கள் இந்தியாவில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம Indian Hobby Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட முகநூல், ட்விட்டர் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர கீழே இருக்கும் ஐடியோ வைத்துக் கொள்ளுங்கள். வரலாற்று தகவல்கள் தொடரும். நன்றி.